அனைவருக்கும் வணக்கம். உலக சுற்றுச்சூழல் தினம். நாம் வாழ்கின்ற புவியும் அதனை சுற்றியுள்ள சூழலும் மிகவும் அற்புதமானது, அபூர்வமானது. இந்த பூமி பந்து பல்வேறு வகையான நீர், நிலங்கள், மலைகள், மண் வளங்கள் போன்ற இயற்கை காரணிகளாலும் சிறு செடி முதல் படர்ந்த பசுமை காடுகள், பூச்சிகள், மீன்கள், பல வகைப்பட்ட விலங்கினங்கள் மற்றும் நுண்ணுயிரிகள் போன்ற உயிருள்ள காரணிகளாலும் இணைந்து பல்வேறு சூழ்நிலை மண்டலங்களாக உருவாகி உள்ளது. இந்த பரந்த பூமியையும் அதன் மீதுள்ள இயற்கை வளங்களையும் காப்பாற்ற தேவைப்படும் அனைத்து சுற்றுச்சூழல் சார்ந்த நிகழ்வுகளையும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுகின்றது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை சீர் செய்யும் நோக்கிலும் பூமியின் அழிவை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் அனுசரிக்கப்படுகின்றது. புவி வெப்பமயமாதல் காரணமாக உலகில் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் என ஆய்வுகள் தெரிவித்து வருகின்றது. மனிதர்களின் செயல்பாடுகளால் அதிகமாக வெளியேற்றப்படும் கரியமில வாயு காரணமாக புவியின் வெப்பநிலை அதிகரிக்கின்றது. இதனால் வானிலை மாற்றம், துருவ பகுதிகளில் உள்ள பனிப்பாறைகள் உருகுதல் போன்ற இயற்கை மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றது. இவற்றின் காரணமாக பருவகால மாற்றங்களுடன் சேர்ந்து வாழ்க்கை முறையும் மாறி வருகின்றது. உலகையும் அதன் இயற்கை வளத்தையும் காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை கடமை. இதனை உணர்ந்து நம்மால் சுற்றுச்சூழலுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் நடந்து கொள்வதுடன் தூய்மையான மற்றும் பசுமையான உலகை அடுத்த தலைமுறைக்கு பரிசளிப்போம். நன்றி.